நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணியை அமிர்தமா மாற்ற முடியும் அப்படின்ற மாதிரி சார் சொல்லியிருக்காரு. அது எப்படி அமிர்தமா மாற்றுறாங்க?
இதை வந்து நீங்கள் எந்த விதமான விஞ்ஞான கருவி வச்சு கண்டுபிடிச்சிங்கனாலும் கண்டுபிடிக்க முடியாது. இதில் ஒரு சொட்டு, இதில் ஒரு சொட்டு கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு இப்போ இதில் வித்தியாசத்தை பாருங்களேன். இன்னும் நிறைய குழந்தைகள் பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா நிறைய உணவுகள் வாங்கி கொடுப்பாங்க, நல்லா ஆரோக்கியமாக வரட்டும்னு எல்லா உணவுகளும் கொடுப்பாங்க. ஆனால் அவன் என்ன உடம்பே தேற மாட்டேங்குது. அந்த உஷ்ணத்தை வந்து கெடுக்கக்கூடிய எந்த ஒரு வேலையும் நம்ம செய்யக்கூடாது. இது முதல் பாயிண்ட்.
நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணியை அமிர்தமா மாற்ற முடியும் அப்படின்ற மாதிரி சார் சொல்லியிருக்காரு. அது எப்படி அமிர்தமா மாத்துறாங்க, அந்த அமிர்தத்தை குடிச்சா அதனால என்ன பலன் அப்படின்ற விஷயங்கள் நம்ம சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பார்க்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த தண்ணியை அமிர்தமா மாத்துறன்ற மாதிரி ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், அது எப்படி சார்?
வள்ளல் பெருமானார் மழை நீரை புறப்புற அமுதம் அப்படின்னு சொல்றார்.
ம்
இந்த மழைநீர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இயற்கை நமக்கு கொடுத்த ஒரு மாபெரும் கொடை. உலகில் தோன்றிய முதல் உயிரினம் நீரில் தான் தோன்றியது. நம்முடைய மனித தேகம் மூன்றில் இரண்டு பங்கு நீராலானது. அப்ப நீர் என்பது தண்ணீர், நாம் குடிக்கக்கூடிய தண்ணீர் என்பது அடிப்படையான ஒன்று.
ம்
எதற்கு? இந்த உடலினுடைய வளர்சிதை மாற்றத்திற்கும் அன்றாட கழிவுகளை வெளியேற்றுவதிலும் தண்ணீரானது மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது.
ம்
அப்படிப்பட்ட அந்த தண்ணீரை எவ்வாறு உட்கொள்ளணும், அது எவ்வாறு அமுதமாக மாறும் அப்படின்னு பெருமானார் தெளிவாக கொடுத்துட்டு போயிருக்கார். பொதுவாக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தண்ணீர் குடித்தா ஆரோக்கியம், தண்ணீர் நிறைய குடித்தா நிறைய ஆரோக்கியம்னு சொல்லிட்டு வெறும் வயிற்றுல நிறைய தண்ணீர் குடிப்பாங்க.
ம்
நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் விஷயத்தில் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். இதில் பல நோய்கள் வருவதற்கு கூட இந்த தண்ணீர் குடிப்பது ஒரு காரணமாக இருக்குது. தவறான முறையில் குடிக்கக்கூடிய தண்ணீர் பல நோய்களை வரவழைக்கும். பொதுவாக உங்களுக்கு தெரிந்த தண்ணீரில் எத்தனை வகைகள் இருக்குது?
சார், எனக்கு தெரிஞ்சது வந்து normal water, hot water, cold water.
இது வந்து தண்ணீரில் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள்.
ம்
நார்மலாக இருக்கலாம், கோல்டாக இருக்கலாம், ஹாட்டாக இருக்கலாம். நான் சொல்லக்கூடியது
சாதாரணமாக நம்ம குடிக்கக்கூடிய ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்தோம்னா அந்த ஒரு டம்ளருக்குள்ளேயே மூன்று விதமான குணங்கள் இருக்கு. அதனுடைய மேற்பரப்பில் விஷபாகமும், நடுவில் பூதமும், இறுதியாக அடியில் அமுத பாகமும் இருக்கிறது.
அப்படின்னு பெருமானார் சொல்றார். இதை வந்து நீங்கள் எந்த விதமான விஞ்ஞான கருவி வச்சு கண்டுபிடிச்சிங்கனாலும் கண்டுபிடிக்க முடியாது. இது ஒரு ஞானி மகான் தன்னுடைய அனுபவத்தில் உணர்ந்து சொல்றது.
ம்
மழை நீர் இயல்பிலேயே அமுதம் அப்படின்னு வள்ளல் பெருமானார் சொல்றாரு. இப்போ அந்த மழை நீருக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளவு மகத்துவம் இருக்கு.
ம்
இப்போ இந்த மூன்று பாகங்கள்ல.
அமுத பாகம் மட்டும்தான் நமக்கு அத்தியாவசியமான தேவையான ஒன்று. அது எங்க இருக்கு? அடிபாகம், கடைசி பாகமாக இருக்கிறது. அதை வந்து மேலே கொண்டு வரணும். எப்போது தண்ணீர் குடித்தாலும் வெந்நீராக குடியுங்கள் அப்படின்னு சொன்னார். வெந்நீராக குடிக்கணும். அந்த வெந்நீரையும் எப்படி குடிக்கணும்னா ஐந்தில் மூன்று பங்கை ஆவியாக்கி மீதம் இருக்கக்கூடிய அந்த இரண்டு பங்கை மட்டும் பயன்படுத்துக அப்படின்னு சொல்றார். எந்த ஒரு சூழலிலும் குளிர்ந்த சலம், அதாவது குளிர்ந்த நீரை குடிக்கவே கூடாது அப்படின்னு சொல்றார். இன்னைக்கு பல வியாதிகள் வந்து மக்கள் அவதிப்படுவதற்கு அடிப்படை காரணமே என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த கோல்டு வாட்டர் குடிக்கிறது தான்.
இப்போ எல்லாருமே வந்துட்டு கோல்டு வாட்டர் தான் குடிக்கிறாங்க. இந்த கோல்டு வாட்டர் குடிக்கிறதுனால இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னு சொல்றீங்க.
இது உங்களுக்கு புரியணும் அப்படின்னா சின்னதாக ஒரு ஆறாம் கிளாஸ் எக்ஸ்பெரிமெண்ட் இருக்குது, அதை பண்ணி பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக குடிக்கக்கூடிய தண்ணீர், ஆர்ஓ வாட்டர் தான் உங்களுக்கு, சரிங்களா?
ம். ஓகே.
ஸோ அதை வந்து ஒரு பாட்டில் எடுத்துக்கிட்டாச்சு. ஸோ அதே மாதிரி இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வள்ளலார் சொன்ன முறைப்படி ப்ராசஸ் பண்ண ஒரு வாட்டர், ஓகேங்களா?
ம். ஓகே.
அந்த தண்ணீரை நான் இப்போ இதில் ஊற்றுறேன்.
ம்.
ஓகே, இதில் வந்து நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு குளிர்ந்த வாட்டர் ஒன்று எடுத்தாச்சு. இதில் வந்து நான் சொன்ன மாதிரி அந்த வெந்நீர் எடுத்திருக்கோம், சரிங்களா?
ஓகே. ம்.
இது வந்து ஒரு ஆறாம் கிளாஸ் சயின்ஸு.
ம். ம்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக நீங்கள் வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு இங்க் பாட்டில். இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதில் ஒரு சொட்டு, இதில் ஒரு சொட்டு கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு இப்போ இதில் வித்தியாசத்தை பாருங்களேன். இரண்டுலேயுமே ஒரே ஒரு சொட்டு தான் இங்கு விட்டுருக்கேன்.
ஆமாம் சார்.
இந்த தண்ணீர் எப்படி செடிமெண்ட் ஆகுது அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் பாருங்கள். ஒரு ஒரு நிமிடம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த தண்ணீரில் இருக்க இங்கு மிக்ஸ் ஆகிறதுக்கும் இதில் இருக்க இங்கு மிக்ஸ் ஆகிறதுக்கும் உங்களுக்கு நல்ல வித்தியாசம் தெரியும். என்ன தெரியுதுங்க
சார்? என்ன சார் அதில் இங்கு போட்ட மாதிரியே தெரியலையே சார்.
இதில்?
இப்போ ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணி காமிச்சிங்க. ஒரு கோல்டு வாட்டரில் இங்கு போட்டிங்க ஒரு ட்ராப்பு, அது அப்படியே கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. பட் இன்னொரு வாட்டரில் வந்துட்டு நீங்கள் போட்டீங்க ஒரு ட்ராப் இங்க் போட்டீங்க, பட் அது போட்ட மாதிரியே தெரியலையே சார். ரெண்டுக்கும் என்ன சார் வித்தியாசம்?
இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வெந்நீரினுடைய மகத்துவம். இயல்பில் நம்முடைய உடல் தத்துவத்தில் வயிற்றில் என்ன இருக்குது? ஒரு நெருப்பு இருக்குது, ஜடராக்கினி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அக்னி இருக்குது. இந்த அக்னியினுடைய வேலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் உண்ணக்கூடிய உணவுகளை ஜீரணம் பண்ணுறது அதோட வேலை. அப்போ இந்த இங்கே என்ன இருக்குது? நெருப்பு இருக்குது, அக்னி இருக்குங்களா? ஒருத்தர் வேகமாக வந்து சாப்பாடு போட்டோன்னு உட்காந்த உடனே என்ன பண்ணுவாங்க? தண்ணீர் எடுத்து குடிச்சிருவாங்க. உடனே என்ன ஆயிரும்? உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஜடராக்கினின்னு சொல்லக்கூடிய அக்னி அமைஞ்சு போயிடும். அதன் பிறகு உணவு உண்ணும் போது அந்த உணவு என்ன ஆகாதுங்க?
ஜீரணமா?
ஜீரணமாகாது. ஜீரணம் ஆகாதனாலே என்ன ஆயிரும்? கழிவுகளாக வெளியேறிடும்.
ம்.
இன்னும் நிறைய குழந்தைகள் பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா நிறைய உணவுகள் வாங்கி கொடுப்பாங்க, நல்லா ஆரோக்கியமாக வரட்டும்னு எல்லா உணவுகளும் கொடுப்பாங்க. ஆனால் அவன் என்ன உடம்பே தேற மாட்டேங்குது ஏன் அப்படின்னு யோசிக்கும் போது அங்கேயும் இதே பிரச்சனை தான். ஒன்று, உணவு சாப்பிட்றதுக்கு முன்னாடி தண்ணியை குடிச்சிருவாங்க, இல்லைன்னா சாப்பிட்டு முடித்த உடனே தண்ணியை குடிச்சிருவாங்க. அவங்க கோல்டு வாட்டர் குடித்தாலும் சரி, இயல்பாக கிடைக்கக்கூடிய அந்த நார்மல் வாட்டர்னு சொல்கிறோம்ல அதை குடித்தாலும் சரி, அது என்ன பண்ணுதுங்க? ஜீரணத்தை மந்தப்படுத்துகிறது. அப்போ உணவு உண்பதற்கு முன் தண்ணி குடிக்கலாமா கூடாதா? சாப்பிட்டதுக்கு அப்புறம் குடிக்கலாமா கூடாதா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். எப்போதுமே நாம் குடிக்கக்கூடிய தண்ணீர் வெந்நீராக இருக்கணும்னு சொன்னேன். அந்த வெந்நீர் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப சூடாலாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நார்மலாக உங்களுக்கு குடிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சூடான தண்ணீர் எடுத்துக்கலாம். இந்த தண்ணீரை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக வீட்டில் குடிப்பீங்கள்ல, ஒரு ஃப்ரிட்ஜை திறந்து அப்படியே கல்பு கல்புன்னு ஃபுல்லாக குடிக்கக்கூடாது. எப்போது தண்ணீர் குடித்தாலும் சிப் பை சிப்பாக தான் குடிக்கணும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கணும்னா உமிழ்நீரோடு கலந்து அந்த தண்ணீரானது இரைப்பைக்குள் போகும்போது காரத்தன்மை அதிகமாகும், பிஹெச் அதிகமாகும். அப்போ உணவினுடைய ஜீரணம் என்பது ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் என்ன ஆகுங்க? சத்துக்கள் அனைத்தும் உறிஞ்சப்படும்.
ஒரே அடியே குடிக்கக்கூடாது. அப்போ ஒரு உணவு உண்ட பிறகு உடனே குடிக்கணுமா அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் கழித்து குடிக்கலாம்.
ம்.
அதே போல் உணவு உண்பதற்கு முன்னும் அப்படிதான். ஏன்னா இந்த அக்னியானது உஷ்ணம் இருந்தால்தான் ஜீரணம் நல்லா இருக்கும். அந்த உஷ்ணத்தை வந்து கெடுக்கக்கூடிய எந்த ஒரு வேலையும் நம்ம செய்யக்கூடாது. இது முதல் பாயிண்ட். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம்னு சொல்லி தண்ணீர் நிறைய குடிச்சு நோய்களை வர வச்சுக்கிறாங்க. இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா வேலைன்னு வந்துட்டா போதும், உட்காந்து அவங்க அலுவலகங்களில் வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா தண்ணீர் குடிக்கிற கான்சியஸே இருக்காது, தண்ணீர் குடிக்கணுங்கிற அந்த எண்ணமே இருக்காது, தாக உணர்வே இருக்காது. நிறைய பள்ளிகளில் குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா எந்த தண்ணீரும் குடிக்க மாட்டாங்க. ஸ்கூலுக்கு போய் உக்காந்துட்டானா முடிஞ்சு போச்சு. இன்டர்வல் டைம் வந்தாலும் அப்பயும் உட்காந்து ஏதாவது எழுதிக்கிட்டே இருப்பான். அவனோட கான்சியஸ் முழுக்க அங்கே படிப்பில் டெஸ்ட்டில் இருக்கும்போது தாக உணர்வே இல்லாமல் போயிடும். இதனால் வரக்கூடிய நோய்கள் மிக மிக அதிகம். அப்போ தண்ணீர் வந்து தேவைக்கு அதிகமாக குடித்தாலும் ஆபத்து, தேவை இருந்து அதை கவனிக்காமல் விட்டுவிட்டாலும் சிறுநீரகங்கள் கற்கள் வந்து உங்களுக்கு அதுவும் வந்து நோயாக வரும். அதே போல் தேவைக்கேற்ப குடிக்க வேண்டும். அந்த தண்ணீரும் கூட எப்படி இருக்கணுங்க, வெந்நீராக குடித்து பழகுதல் வேண்டும். இந்த குழந்தைகளுக்கு என்ன பண்ணணும், பழக்கப்படுத்தணும்.
சார், அப்போ காலையில எந்திரிச்ச உடனே தண்ணி குடிக்கலாமா?
காலை எழுந்தவுடன் தண்ணீர் குடிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலை எழுந்தவுடன் தண்ணீர் குடிக்கலாம். ஆனால் உங்களுக்கு தாகம் இருக்கணும், அந்த தண்ணீர் வெந்நீராக குடிக்கணும். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காலையில் ஜாகிங் எக்ஸசைஸ் போவாங்க. போகும்போதே ஒரு water bottle, cold water bottle எடுத்துக்கிட்டு போவாங்க. போன உடனே பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் முடிச்சோன்னே என்ன பண்ணுவாங்க, ஃபுல்லாக கல்ப் கல்ப்பாக குடிப்பாங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள், நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணி ஜாகிங் போகிறது எதுக்கு, எதுக்காக போகிறீங்க?
உடலை ஃபிட்டா வச்சு.
உடலை ஃபிட்டாக வச்சுக்கணும், தேவையில்லாத ஃபேட்டெல்லாம் ரிமூவ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக. அவ்வளவு போய் உஷ்ணத்தை உண்டு பண்ணுவீங்க, உடல் முழுக்க நல்ல ஒரு உஷ்ணத்துக்கு வரும். அந்த உஷ்ணம் வந்தால் தானே கொழுப்புகள்லாம் கரையும்.
ஆமா.
அந்த உஷ்ணம் வர்றப்ப உடனே கோல்டு வாட்டர் குடிச்சிட்டிங்கன்னா என்ன ஆகிடுங்க, உஷ்ணம் அப்படியே ஆஃப் ஆயிரும்.
தண்ணி. ம்.
ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி குடிக்கக்கூடாது. நின்று கொண்டே குடிக்கக்கூடாது.
ம். ம்.
நின்றுக்கிட்டே பார்த்தீங்கன்னா படபட படபடன்னு வேகமாக குடிப்பாங்க. பொறுமையாக அமர்ந்து சிப் பை சிப்பாக தான் எப்போ தண்ணி குடித்தாலும் குடிக்கணும்.
ம்.
அதே போல் இரவு நேரங்களில் தூங்கும்போது பார்த்தீங்கன்னா தூங்குறதுக்கு முன்னாடி ஃபுல்லாக தண்ணி எல்லாம் குடிச்சிட்டு படுப்பாங்க.
ம்.
இதனால் என்ன ஆகும், டிஸ்டர்ப்டு ஸ்லீப் ஆகும். அந்த தூக்கம் வந்து தடைபடும், ஆழ்ந்த உறக்கம் இருக்காது, நடுவில் எந்திரிக்க வேண்டிய ஒரு சூழல் வரும். அவர்களுக்கு ஜீரணமாகக்கூடியது மறுநாள் காலை மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பாக இருக்கும். இப்போது நாம் நார்மலாக குடிக்கக்கூடிய தண்ணீர் தான், அந்த தண்ணீர் அமுதபாகம் இருக்கிறது.
ம்.
அந்த அமுதத்தை பெருக்கி தண்ணீரை குடிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் வள்ளல் பெருமான் நம்ம கிட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம்.
அருமையான விஷயம் சார். இது வந்து ஒரு தண்ணி குடிக்கிறதுல இவ்வளோ விஷயங்கள் இருக்குங்கிறத நான் இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன். இல்லைன்னா நான் ஏதோ சரி இப்போ தண்ணி தானே அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு குடிச்சிருவேன்.
இல்லை, இதை நீங்கள் அனுபவத்தில் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு வெந்நீர் வைத்து குடித்து பழகி பாருங்கள்.
ம் ம்.
இதில் நிறைய விஷயம் இருக்குது.
நிச்சயமா.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீரில் இப்போ ஆர்ஓ வாட்டர் வந்துருச்சு, உங்களுக்கு நிலத்தடி நீர் அது ஒரு நீர் இருக்குது, ஆற்றிலிருந்து வரக்கூடிய ஒரு நீர் இருக்குது.
ம்
ஆனால் இந்த எல்லா நீரை காட்டிலும் மழை நீர் தான் அமுதம். இந்த மழைநீர் ஏன் அமுதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் பல விஷயங்கள் இருக்குது.
ம் ம்.
ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இதில் மிகப்பெரிய ஒரு விஞ்ஞானமானது மறைந்திருக்கிறது.
Okay sir.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட மூன்று வகையான தண்ணீர் எடுத்திருக்கோம்.
ம்
இது ஆர்ஓ வாட்டர், உங்களுக்கு இது வீடுகளில் நார்மலாக வரக்கூடிய உங்களுக்கு ஆற்று நீர், அதிலிருந்து வரக்கூடியது. இது வந்து நான் ப்ராசஸ் பண்ண வெந்நீர். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதில் ஐநூற்றி நாற்பத்தி ஆறு வரைக்கும் இருக்குது.
ம்
இயல்பாக நம்ம வீடுகளில் குடிக்கக்கூடிய நார்மல் வாட்டர். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன சொன்னால் அந்த ப்ராசஸ் பண்ண வெந்நீர் அதில் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இதில் வந்து உங்களுக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் இருக்குது.
ம்.
ஊற்றை உடம்பிது மாற்றுயர் பொன்னென ஏற்றம் அருள் செய்வீர் வாரீ, தேற்றம் அருள் செய்வீர் வாரீ. ஊடல் இல்லீரேனை கூடல் வல்லீரென்னுள் பாடல் சொல்வீர் இங்கு வாரீ, பாடல் நல்லீர் இங்கு வாரீ.